vijayaprabakaran எனக்கு மகன் போன்றவர் என ராதிகா சரத்குமார் தெரிவித்துள்ளார். அந்த பதிவை பற்றி தான் தற்போது முழுமையாக பார்க்க போகிறோம். ராதிகா சரத்குமார் virudhunagar சாத்தூரில் பாஜக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் அங்கு பாஜக வேட்பாளராக போட்டியிடும் நடிகை ராதிகாவை அறிமுகம் செய்து வைத்தார். அவருடன் கணவர் சரத்குமாரும் உடனிருந்தார். அதில் பேசிய நடிகை ராதிகா சரத்குமார், 10 ஆண்டுகளில் மோடி செய்துள்ளதை மக்களிடம் எடுத்து சொன்னாலே போதும், இதுவே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும், பாஜகவை வலுப்படுத்துவோம் என தெரிவித்துள்ளார். விருதுநகரில் கிடப்பில் போடப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தையும் முடிப்போம், மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வோம், தேர்தலில் பணம் கொடுப்பதை தடுக்க தேர்தல் ஆணையம் உள்ளது, அதை நாமும் கண்காணிக்க வேண்டும், பாஜகவுடன் இணைந்ததில் சமத்துவ மக்கள் கட்சி நிர்வாகிகள் பலருக்கும் உடன்பாடு உள்ளது என்று தெரிவித்துள்ளார். விஜயகாந்தின் மகன் என்னுடன் இருப்பவர்கள் யாரும் அதிருப்தி அடையவில்லை. நல்ல ஆட்சி மத்தியில் இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணம்தான் எங்களுக்கு உள்ளது. இந்த தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் நிற்கும் மாணிக்கம் தாகூர் இந்த தொகுதிக்கே பெரும்பாலும் வருவதில்லை என்று மக்கள் கூறுகிறார்கள். விஜயகாந்தின் மகன் எனக்கும் ஒரு மகன் போன்றவர். அவர் எனது மகளுடன் படித்தவர். அவர் நன்றாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் வேலை வாய்ப்பும் பாதுகாப்பும் இருக்க வேண்டும். சிவகாசி பட்டாசு தொழில் இனிமேல் ஒரு உயிரிழப்பும் இருக்கக்கூடாது, அதற்கான திட்டப்பணிகளை முன்னெடுப்போம் என தெரிவித்துள்ளார்.